வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது, இல்லை பல பிரச்சனைகள் ஒரு சேர வரும்போது, கடவுள் ஏன் இப்படி மொத்தமாக வச்சு அடிக்கிற மாதிரி துன்பத்தை தராரு? அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து திருத்தி இருக்கலாமே, அதுதான் ஏன்னு புரியல.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க்கையில் ஒரு சிக்கல், ஆனால் படு சீரியஸான சிக்கல் வரும்போதோ அல்லது பல சிக்கல்கள் ஒரு சேர மொத்தமாக வரும்போதோ இப்படிப்பட்ட எண்ணம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அதை கேட்கிற நமக்கும் ஏன் இப்படி மொத்தமாக அவர் கஷ்டப்படுகிறார் என்ற வருத்தத்துடன் கூடிய எண்ணம் வருவது உண்மைதான். திருமணமாகி 4 வருஷம் ஆகுது, அதற்குள்ள விவாகரத்து. இதற்கு காரணம் கடவுளா? வருமானம் எவ்வளவு என்பதே தெரியாமல் செலவு செய்து பயங்கர கடனில் மாட்டிக்கொண்டதற்கு காரணம் கடவுளா? நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கிறது. 5000 ரூபா சம்பளம் கூட என பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறொரு வேலைக்கு சேர்ந்த பிறகு இங்கே வேலை ரொம்ப அதிகமாக இருக்கிறது என புலம்புவதற்கு கடவுள் எப்படி பொறுப்பாக முடியும்? செய்த செயலுக்கு ஏற்ற விளைவை கொடுப்பது மட்டுமே இறைநிலையின் வேலை. அது சரி, ஆனால் கடவுள் ஏன் மொத்தமாக வச்சு அடிக்கணும்? கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து திருத்தி இருக்கலாமே. இது நியாயமான கேள்விதான். நண்பர் குப்பு காலையில் எழுந்தவுடன் மனைவிட்ட, எனக்கு நேற்று ஒரு மோசமான கனவு, என்னை யாரோ என் 2 கையை பிடிச்சிட்டு கும்மு கும்முன்னு குத்துற மாதிரி நேற்று கனவு கண்டேன். அதற்கு மனைவி, அது கனவு அல்ல, நேற்று நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு வந்ததுனால நான் தான் கும்மு கும்முன்னு அடித்தேன், கண்ணாடியில் போய் உங்கள் முகத்தை பாருங்கள், மூக்குக்கிட்ட கொஞ்சம் வீங்கியிருக்கும், இன்னொரு நாள் இதே மாதிரி வந்தீங்க நான் என்ன செய்வேன்னே தெரியாது. மது அருந்திய மயக்கத்தில் இருப்பவரை அடிச்சா வலிக்குமா? தெளிய வச்சு அடிச்சாதான் தன் தவறு அவருக்கு தெரியும். அதுபோலத்தான் நாம் ஒரு மாயையில் வாழும் பொழுது, மயக்கத்தில் வாழும்போது பணம், துட்டு, மணி என உடற்பயிற்சி செய்யக்கூட நேரமில்லாமல் பணம், பதவி, புகழ் மயக்கத்தில் நாம் வாழும் பொழுது, இல்லை பேயா ஓடும்போது கடவுள் அடித்தாலும் துன்பம் கொடுத்தாலும் தன் தவறு தெரியாது, தெளிய வச்சு அடிக்கிறார் போல என ஒரு லாஜிக்கலாக ஒரு பதிலை கூறலாம்.
நமக்கு தெரியும் மெட்டல், வெள்ளி, தங்கம். அந்த வெள்ளி அதை சுற்றி களிம்புகள் அழுக்கா கருப்பா இருக்கும். அதை புடம் போட்டா மட்டுமே வெள்ளியை பயன்படுத்த முடியும். புடம் போட 1000 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தின் நடுவே அதை காட்ட வேண்டும், அந்த தீக்கு நடுவில். அப்படி புடமிடப்பட்டால்தான் பளிங்கு போல பளிச் என்ற தோற்றம் பெருகும். புடம் இடப்படும் தட்டானிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. எப்படி வெள்ளி முழுமையாக புடமிடப்பட்டுள்ளது என்பதை முடிவு செய்வீர்கள்? அதற்கு தட்டான் வெரி ஈஸி என்று ஒரு பதிலை சொன்னார். புடம் இடும் பொழுது அந்த வெள்ளியின் பாகத்தில் என் முகத்தின் பிம்பம் தெரிகிறதா என பார்ப்பேன். தெரியுது என்றால் அதுதான் சரியான நேரம், கூடவும் இல்லை குறைவும் இல்லை, நிறுத்தி விடுவேன். இதைத்தான் கடவுள் நம்மை நமக்குள் இருக்கும் தெய்வீகத்தன்மை பிரகாசிக்கும் வரை புடம் போட்டு புடம் போட்டு துன்பத்தை கொடுத்து தூய்மை செய்து கொண்டிருக்கிறார். எப்ப எந்த துன்பத்தை எந்த சிக்கலை கொடுத்தால் எந்த கெட்ட குணத்தை எந்த தவறான செயலை நாம் விடுவோமோ அதற்கு ஏற்றவாறு கருணையோடு சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் சரியான முறையில் நமக்கு சிக்கல் கொடுக்கப்படுகிறது. ஏன் இந்த சிக்கல், எப்படி இந்த சிக்கல்? இந்த இரண்டு கேள்வியை கேட்டால் நான் எந்த குணத்தை மாற்ற வேண்டும், எந்த செயலை திருத்த வேண்டும் என்பதை உணர்ந்து நாம் தூய்மை பெற்றுவிட்டால் தெய்வீகத்தன்மையோடு ஆனந்தமாக வாழ முடியும். இதை சிறப்பாக செய்ய தினசரி அகத்தவம் அகத்தாய்வு பயிற்சிகளை நாம் செய்ய ஆரம்பித்தால் ஒவ்வொரு சிக்கலையும் ஒவ்வொரு துன்பத்தையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் மாற ஆரம்பித்து விடுவோம். சுற்றி இருப்பவர்களையும் மாற்ற நாம் முன்மாதிரியாக வாழ்வோம். இதை உணர்ந்து நாம் ஆனந்தமாக வாழ முயற்சிப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.